அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் காணவிருக்கும் காணொலியின் தலைப்பு 18 கீழ்கணக்கு நூல்களில் ஒன்றான திருக்குறள். திருக்குறள் நீதி நூல்களில் முதலாவதாக கருதப்படுகிறது. திருக்குறளுங்கிறது 1330 குறட்பாக்களை உடையது. மொத்தம் இதில் 133 அதிகாரங்கள் இருக்குது. ஒவ்வொரு அதிகாரத்துக்கும் 10 10 குறட்பாக்கள் இதில் இருக்குது. அப்படியாக இந்த திருக்குறளில் 1330 குறள்கள் இருக்குது. திருக்குறளை எழுதினது திருவள்ளுவர். இந்த திருக்குறளை உலக பொதுமறை அப்படின்னும் பெயர் சொல்லி அழைக்கிறோம். ஏன் அப்படின்னா உலகம் முழுக்க இருக்கக்கூடிய எல்லா மனிதர்களுக்கும் எல்லா காலத்துக்கும் எல்லா நாட்டவருக்கும் பயன்படக்கூடிய வகையில் இருக்கிறதுனால இதை நாம் உலக பொதுமறை அப்படின்ற பெயர் சொல்லி அழைக்கிறோம். எம்மதமும் எவ்வினமும் எந்நாளும் சம்மதமும் என்று ஏற்கும் தமிழ் வேதம் அப்படின்னு சுத்தானந்த பாரதியார் சொல்லியிருக்காரு. இந்த திருக்குறளில் முழுவதுமே வெண்பாக்களால் ஆனது. இதில் மொத்தம் 3 பிரிவுகள் இருக்குது. அறம், பொருள், இன்பம்னு சொல்லிட்டு அதில் தான் 133 அதிகாரங்கள் இருக்குது. ஒவ்வொரு குறள்களுக்கும் ஒவ்வொரு அதிகாரத்துக்கும் 10 குறள்கள். அதே போல் ஒவ்வொரு குறளுக்கும் சிறப்பு தன்மைகளோட இருக்குது. அறத்துப்பாலில் 38 அதிகாரம், பொருட்பாலில் 70 அதிகாரம், காமத்துப்பாலில் 25 அதிகாரமாக இருக்குது. திருவள்ளுவருக்கு பல பெயர்கள் இருக்குது. நாயனார், முதல் பாவலர், மாதானுபங்கி, சென்னாப்போதார், பெருநாவலர், தெய்வப்புலவர் இந்த மாதிரி. அதே போல் திருக்குறளுக்கும் பல பெயர்கள் இருக்குது. திருக்குறளை நம்ம உலக பொதுமறைன்னு சொல்லுவோம். அதே போல் தமிழ்மறை, வேத நூல் இந்த மாதிரிலாம் நிறைய பெயர்கள் சொல்லி அழைப்போம். திருக்குறளில் பல வகையான சிறப்புகள் இருக்குது. இதில் உதடுகள் ஒட்டாத திருக்குறள் இருக்குது. அதே போல் தமிழ் சொற்கள், தமிழ் அப்படின்ற வார்த்தையை பயன்படுத்தாமல் இருக்கக்கூடிய விதத்தையும் பார்க்குறோம். அதே போல் பல வகையான சிறப்புகளோட மரப்பெயர்கள், புல், பறவைகள் எல்லாத்தையும் பயன்படுத்தி ஆசிரியர் எழுதியிருக்காங்க. அதே போல் இந்த நூல் முழுக்க முழுக்க ஒரு தனிநபருடைய வாழ்க்கையை நெறிப்படுத்துறதுக்காக நிறைய விஷயங்களை சொல்லியிருக்காங்க. வாழ்வியல் சிந்தனைகளை நிறைய சொல்லியிருக்காங்க. இதில் வாய்மை, கருணை, பொறுமை, அடக்கத்தோடு இருக்கிறது, எப்படி மற்றவங்களுக்கு கொடுத்து உதவணுன்ற ஈகை, விருந்தோம்பல், இல்வாழ்க்கை, சூதாடக்கூடாது, மது அருந்தக்கூடாது, இந்த மாதிரியான பல வகையான விஷயங்களையும் இதில் சொல்லியிருக்காங்க. அதே போல் அமைச்சர்கள், அரசர்கள் எப்படி இருக்கணுன்ற அந்த அரசியல் சிந்தனையும் இதில் சொல்லியிருக்காங்க. அதே போல் காதல் திறமும் இந்த காமத்துப்பாலில் வரக்கூடிய குறள்களில் நாம் பார்க்க முடியுது.
இந்த திருக்குறளை பல வகையான கோணங்களில் நிறைய ஆசிரியர்கள் வந்து ஆராய்ச்சி செஞ்சுருக்காங்க, நிறைய மொழிபெயர்த்தும் இருக்காங்க. ஆங்கிலத்தில் ஜியு போப் மொழிபெயர்த்திருக்காரு, ஃப்ரெஞ்சில் ஏரியல், இந்த மாதிரி பல வகையான ஆசிரியர்கள், மேல்நாட்டு அறிஞர்கள் நம்மளுடைய இந்த திருக்குறளை மொழிபெயர்த்திருக்காங்க. மொழிபெயர்ப்புகள் பல நூல்களில் இருந்தாலும் நம்மளுடைய வடமொழிகளையும் சரி, ஹிந்தி, தெலுங்கு, கன்னடம், மலையாளம், பெங்காலி, மராத்தி இந்த மாதிரி மொழிகள்லேயும், அதே போல் வடமொழிகள்லேயும் மேலை நாட்டு மொழிகளான சீனத்தில், ஃப்ரெஞ்சில், ஜெர்மனில், ரஷ்யனில், போலிஷ், ஸ்வீடிஷ் இந்த மாதிரியான மொழிகள்லையும் மொழிபெயர்த்திருக்காங்க. 20 மொழிகளுக்கும் குறையாமல் நம்மளுடைய திருக்குறளானது மொழிபெயர்க்கப்பட்டிருக்கு. பல ஊர்களில் நம்மளுடைய திருக்குறளை ரொம்ப பத்திரமா எந்த ஒரு இயற்கை பேரழிவுகளாலையும் அழிக்க முடியாத அளவுக்கு ரொம்ப பாதுகாப்பாக அதை அடுத்த தலைமுறைக்கு கொடுக்கணும் அப்படின்றதுக்காக அவங்க பாதுகாத்துட்டு வராங்க. அதே போல் நம்மளுடைய தமிழறிஞர்களும் நிறைய நூல்களை வந்து நம்ம திருக்குறளுக்கு உரை எழுதியிருக்காங்க. அது ஒவ்வொரு வகையான தன்மையோடு நம்மளால் அதை பார்க்க முடியுது. இதில் இருக்கக்கூடிய கருத்துக்கள் பல நம்மளோட சங்க இலக்கியங்களோடையும் ஒப்பிடும்படியாக இருக்குது. சங்க இலக்கியங்களில் இருக்கக்கூடிய குறுந்தொகை, நற்றிணை, அதே போல் காப்பியங்களில் மணிமேகலை, பெருங்கதை இந்த மாதிரியான இலக்கியங்களோட தொடர்புடையதாகவும் இருக்குது. உலக இலக்கியங்கள்லேயே மிக முக்கியமானதாக கருதப்படுவது இந்த திருக்குறள். இந்த திருக்குறளில் நம்ம நிறைய வாழ்க்கை சிந்தனைகளை, மக்களுக்கு பயன்படக்கூடிய நல்ல கருத்துக்களை நம்மளால் தெரிஞ்சுக்க முடியும். இளைஞர்களும் சரி, சிறுவர்களும் சரி, திருக்குறளை மனனம் செய்கிறதுக்கும் அதன் மூலமாக பல கருத்துக்களை உள்வாங்கிட்டு வாழ்க்கையை நெறிப்படுத்துறதுக்கும் இந்த திருக்குறள் மிகவும் பயனுள்ளதாக இருக்கும்.